வரப்போற நாடாளுமன்ற தேர்தல்ல இருக்கிறதுலே தேனி தொகுதி தாங்க பயங்கர இன்ட்ரெஸ்டிங்கா வந்திருக்க போகுது. ஏன்னா இதுல களமிறங்குற போட்டியாளர்கள் வந்து அந்த அளவுக்கு வந்து இருக்காங்க. இன்னைக்கு அபீஸ்ல என்ன நியூஸ் வந்திருக்குன்னா, அமமுக சார்பா TTV Dinakaran அவர்கள் வந்து தேனி தொகுதியில போட்டியிட போறாரு அப்படின்ற நியூஸ் வந்திருக்கு. இந்த மாதிரி இவர் போட்டியிடுறேன்னு சொன்னவொடனே இந்த தொகுதியே ஸ்டார் தொகுதியா வந்து மாறி இருக்குங்க. இந்த மாதிரி தினகரன் அவர்கள் போட்டிடுறேன்னு சொன்ன உடனே ஒரு சில பேர் வந்து நினைக்கலாம், என்னப்பா இவர் வந்து தேனி தொகுதியில போட்டிடுறாரு, இவருக்கு வந்து வெற்றி வாய்ப்பு இருக்குமா அப்படின்னு வந்து கேட்கலாம். கண்டிப்பா தினகரன் அவர்கள் வந்து தேனி தொகுதியில வெற்றி பெறதுக்கான வாய்ப்புகள் வந்து பிரகாசமா இருக்கு அப்படின்னு தாங்க வந்து சொல்லணும். ஏன்னா தினகரன் அவர்கள் வந்து இப்ப ஃபர்ஸ்ட் டைம் வந்து தேனியில வந்து போட்டியிடல, இதுக்கு முன்னாடி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதுல வந்து தேனி தொகுதியில போட்டிட்டு ஜெயிச்சு எம்பி ஆயிருக்காரு. அதுக்கப்புறம் ஒரு தடவை வந்து தேனி தொகுதியில போட்டிட்டு இருபதாயிரம் வாக்குகள் வித்தியாசத்துலதான் வந்து தோத்துருக்காரு. அதனால TTV Dinakaran அவர்களுக்கு தேனி தொகுதி ஒண்ணு புது தொகுதி இல்ல, அதனால இவருக்கு இருக்கிற பாப்புலாரிட்டி வச்சு இவர் வந்து தேனி தொகுதியில வின் பண்றதுக்கான வாய்ப்புகள் வந்து இருக்கு. இது மட்டும் இல்லாம ரெண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தலில் வந்து என்ன ஆச்சுன்னா, இதே தேனி தொகுதியில வந்து ஓபிஎஸ் அவர்களோட மகனான ஓ பி ரவீந்திரநாத் அவர்கள் தான் வந்து வின் பண்ணாரு. அப்ப வந்து அமமுக சார்பா Thanga Tamil Selvan தான் தேனி தொகுதியில வந்து போட்டிட்டாரு. அவரும் கிட்டத்தட்ட ஒன்றரை லட்சம் வாக்குகள் வரைக்கும் வாங்கினாரு. இப்ப ஓபிஎஸ் தினகரன் எல்லாருமே வந்து பாஜக கூட்டணியில வந்து இருக்கிறனால இந்த தேனி தொகுதியில போட்டியிட்ட TTV Dinakaran அவர்கள் வந்து ஈஸியா வின் பண்றதுக்கான வாய்ப்புகள் வந்து இருக்குங்க. ஏன்னா ஓபிஎஸ் ஆதரவாளர்களும் TTV Dinakaran அவர்களுக்கு வந்து ஓட்டு போடுவாங்க, அமமுக ஓட்டும் அப்படியே வந்து விழுந்துச்சு அப்படின்னா ஈஸியா TTV Dinakaran அவர்கள் வந்து தேனி தொகுதியில வின் பண்றதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே பிரகாசமா வந்து இருக்கு. இப்ப அடுத்து இந்த தேனி தொகுதியில திமுக சார்பா வந்து Thanga Tamil Selvan வந்து போட்டியிடுறாருங்க. இவரும் வெற்றி பெறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாவே வந்திருக்கு. ஏன்னா இவரும் முதல் முறையா வந்து தேனி தொகுதியில வந்து போட்டியிடல, நிறைய தடவை வந்து பாத்தீங்கன்னா தேனி தொகுதியில வந்து போட்டிட்டு இருக்காரு. கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி ஒன்பதுல வந்து பாத்தீங்கன்னா தேனி தொகுதியில இவர் அதிமுக சார்பா வந்து போட்டிட்டாரு. அதுக்கப்புறம் போன தேர்தல் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல வந்து அமமுக சார்பா வந்து போட்டிட்டாரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒரு சட்டமன்ற தேர்தலில் வந்து ஓபிஎஸ் அவர்களுக்கு எதிராக வந்து போட்டிட்டாரு. இப்ப வந்து திமுக சார்பா திரும்ப வந்து Thanga Tamil Selvan அவர்கள் வந்து இந்த தேனி தொகுதியில வந்து களமிறங்குறாரு. அதனால இவரும் வந்து வெற்றி பெறதுக்கான வாய்ப்புகள் வந்து அதிகமாவே வந்திருக்கு. ஏன்னா திமுக கூட்டணி கட்சிகள் எல்லாருமே சேர்ந்து வந்து வாக்களிச்சாங்க அப்படின்னா இவருக்கும் கொஞ்சம் வெற்றி வாய்ப்புகள் அதிகமாக தான் வந்து இருக்கிற மாதிரி வந்து தெரியுது. அதனால தேனி தொகுதியை பொறுத்த வரைக்கும் TTV Dinakaran, Thanga Tamil Selvan இவங்க ரெண்டு பேருக்குமே வெற்றி வாய்ப்புகள் அதிகமா வந்திருக்கு. கடைசி வரைக்கும் வந்து யார் வின் பண்ணுவாங்க அப்படின்ற ஒரு விஷயத்த வந்து நம்மளால சொல்லவே முடியாதுங்க. இப்ப இந்த ஒரு விஷயத்த சொன்னோடனே ஒரு சில பேர் வந்து கேட்கலாம், என்னப்பா இந்த ரெண்டு வேட்பாளர்களை பத்தி மட்டும் வந்து பேசுறீங்க, அதிமுக சார்பா களமிறங்குற வி டி நாராயணசாமி அவர்களை பத்தி ஒண்ணுமே சொல்ல மாட்டீங்க, இவங்க வெற்றி பெறதுக்கான வாய்ப்புகள் வந்து இல்லையா அப்படின்னு வந்து கேட்கலாம். உண்மையிலே இவர் வெற்றி பெறதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே கம்மி அப்படின்னு தாங்க வந்து சொல்லணும். வி டி நாராயணசாமி அவர்களை பொறுத்த வரைக்கும் அதிமுக கோர் ஓட்டுகள் அப்படியே வந்துரும். ஏன்னா ஒரு சில பேர் வந்து இருப்பாங்க, அதிமுக கட்சியில என்னதான் பிரச்சனை வந்தாலும் ரெட்டலை சின்னத்துக்கு தான் நாங்க வந்து ஓட்டு போடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ரெட்டலை சின்னத்தை பார்த்தாலே ஓட்டு போடுற மக்கள் நிறைய பேர் வந்திருக்காங்க. சோ அந்த மாதிரி மக்கள் அதிகமா இருக்கிற தொகுதி தான் வந்து தேனி தொகுதி. அதனால அதிமுகவோட கோர் ஓட்டுகள் அப்படியே விழுந்தாலும் அந்த ஓட்டுகள் வந்து பாத்தீங்கன்னா இவர் வெற்றி பெறதுக்கு பத்துமா அப்படின்றதான் வந்து தெரியல. ஏன்னா இந்த தொகுதியில இருந்து அதிகமா அதிமுக ஓட்டுகள் விழுகிறது எல்லாமே ஓபிஎஸ் அணியில இருந்து விழுகிற ஓட்டுகள் தான். இப்ப வந்து ஓபிஎஸ் அவர்கள் வந்து பாஜக கூட கூட்டணி வச்சனால அந்த ஓட்டுகள் வந்து அப்படியே அங்க போறதுக்கான வாய்ப்புகள் வந்து இருக்கு. சோ இந்த மாதிரி நிலைமை வந்து இருக்கிறனால வி டி நாராயணசாமி அவர்கள் வந்து வெற்றி பெறனா கூட மூணாவது இடத்துக்கு போறதுக்கான வாய்ப்புகள் கூட வந்திருக்கு. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா அதிமுகவோட நிலைமை இப்படிதான் வந்திருக்கு. அதனால பொறுத்து வந்து பார்க்கலாம். தேனி தொகுதியை பொறுத்த வரைக்கும் பயங்கர இன்ட்ரெஸ்டிங்கா வந்திருக்க போதுங்க. கடைசி வரைக்கும் இந்த தொகுதியில யார் வின் பண்ணுவா அப்படின்ற விஷயத்த வந்து சொல்லவே முடியாது. அந்த அளவுக்கு கடுமையான போட்டி வந்து இந்த தொகுதியில வந்து நிலவ போகுது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? தேனி தொகுதியில யார் வெற்றி பெறுவா அப்படின்ற உங்களோட கருத்தை என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.